பூண்டு குழம்புக்கு சுண்டக்காய் அளவு வெல்லம் போட்டால் போதும், டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஆனால் நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இது போட்டால். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நீங்கள் பார்க்குறது பூண்டு குழம்பு. இது பாரம்பரியமான முறையில் அந்த காலத்தில் மக்கள் இதை அடிக்கடி செய்வாங்க. பூண்டு குழம்பு கேன்சர் வராமல் தடுக்குங்கிறது மெயின் பாயிண்ட். இன்னொன்று, பசி வ வராமல் இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிட்டா உடனே பசி எடுக்கும். பல வியாதிகளை குணப்படுத்தும் திறன் கொண்டது இந்த பூண்டு. இதுக்கு தேவையானது என்னென்ன பார்க்குறங்க. பூண்டு வந்து ஒரு முப்பது பல்லுக்கு மேலேயே எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, சிறிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கேன். சீரகம், வெந்தயம், மிளகு. இப்போ புளி கரை கரைச்சல் கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளியும் புளியும் கரெக்டான ல ஒரே அளவாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ முதல்ல நான் சீரகமும் மிளகு வெந்தயத்தை வறுத்துக்க போகிறேன். நான் வந்து வெறும் எண்ணெய் போடாமல் தான் வறுத்துக்கிறேன். கடைசியாக சீரகம் போட்டு வறுத்துக்கலாம். இது நல்ல ஒரு சுவை கொடுக்கும் இந்த இந்த மூணு இன்க்ரீடியன்ஸும். நம்ம முதல்ல இது வறுத்து வச்சிட்டோம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ நான் அதை வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதே வானிலையில் ஆயில் ஊற்ற போகிறேன். இப்போ நான் நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். முழுவதுமே இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு வாரத்துக்கே இது சாப்பிட்லாம். நம்ம நிறைய செஞ்சுருந்தோம்னா பத்து நாளைக்கு கூட வரும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு உளுத்தம் பருப்பும் போட்டாச்சு, பொரிஞ்சிடுச்சு. இப்போ பூண்டு அதுவும் நான் வந்து பாதி வேக்காடு வதங்கணும். அப்போ தான் நம் அதன் பிறகு தான் நம்ம வெங்காயமே போடணும். அது முன்னாடியே நம்ம போ இதுக்காக இது போட்ட உடனே அதை போடவே கூடாது. நல்லா வதங்கணும், ஒரு அரை வேக்காடு அளவு வதங்கணும். இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் நான் அதையும் வதக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்திடலாம். பாருங்கள், பாதி அளவு வே பூண்டு வதங்கினோடனே இந்த வெங்காயம் போட்டு, வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு தான் இருக்கணும், டீப் ஃப்ரை ஆகக்கூடாது. அதுவும் நல்லா வதங்கலாம். நல்லா வதங்கிட்டு பிறகு நம்ம தக்காளி பழம் போடணும். தக்காளி பழம் கூட நல்லா வதங்கி எடுத்தால் தான் இந்த குழம்புக்கு நல்ல ஒரு சுவை கொடுக்கும். தக்காளி பழம் முழுசாக இருக்கக்கூடாது. இப்போ நான் பெருங்காயம் போட்டால், கட்டி பெருங்காயம் அப்படியே கட்டி கட்டியாக விற்கிது, அந்த பெருங்காயம் போட்டால் சீக்கிரம் கரைஞ்சிரும். அதை நான் அதை போட்டிருக்கேன். அது ரொம்ப ருசியாக இருக்கும் அந்த மாதிரி பெருங்காயம் பவுடரை விட. இப்போ நான் தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் போட்டேன். தக்காளி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தக்காளி பழமும் புளியும் ஒரே அளவாக இருந்தால் இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும்னு. இப்போ நல்லா வதங்கணும். இது ரொம்ப சிம்பிளான குழம்பு தான் இது. இது தொக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இது உடைய தொக்கு பதத்தில் தான் இதை செய்யணும். இப்போ த இதுக்கு உப்பு சேர்த்திடலாம். கல் உப்பு சேர்த்தணும். நான் இப்போ கல் உப்பையை கூட பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் கூட சேர்த்தலாம். நம்ம க நான் கையிலே தான் எப்போவுமே போடுவேன். எனக்கு அந்த ஸ்பூன் அளவெல்லாம் அவ்வளோவா சரியாக வராது. கையிலே போட்டு பழக்கம், அதனால் நான் கையிலே தான் போடுறது எந்த ஒரு சமையல்லையுமே. இப்போ நான் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம மிளகாத்தூள் காரப்பொடி போடணும். அதன் முன்னாடியே நம்ம போடக்கூடாது. இப்போ நான் சாம்பார் தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் மல்லித்தூளும் சேர்த்து போட்டிருக்கேன். பிறகு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் நான் போட போகிறேன். இது வந்து சின்ன ஸ்பூன், அதனால அது அரை ஸ்பூனுன்னு நான் சொன்னேன். சாம்பார் தூள் வந்து கடை சாம்பார் தூள், அதில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால நான் தனி மிளகாத்தூளை ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி போ போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடை மிளகாத்தூள் வாங்கினா கூட வெறும் கடை மிளகாய் இது சாம்பார் தூளே போடக்கூடாது, அதோட நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயோடு நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும் இந்த குழம்பு. எண்ணெயோடு சேர்ந்து வதங்கும் போது இந்த மா நல்ல ஒரு பார்த்தாவே தெரியுது பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கு. எண்ணெய் எல்லாம் மேலே வந்துடுச்சு. அந்த டைமில் நம்ம புளி கரைச்சல் இதில் ஊற்றிடலாம். நான் எலுமிச்சப்பழம் அளவு புளி கொஞ்சம் நிறையவே, அதாவது கொஞ்சம் பெருசாக இருக்கிற எலுமிச்சப்பழம் அளவு புளி கரைச்சிருக்கேன். இப்போ அது ஊற்றியாச்சு. தண்ணி இது இன்னும் கூட தண்ணி ஊற்றணும், கொதிக்கணும். இது இந்த புளி வாசனை போய் கொதிக்கி கொதித்து ஒரு தொக்கு பதத்துக்கு வரும்போது தான் நம்ம இது முடிச்சிடணும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. நல்லா கொதித்து அதன் பிறகு நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா தான் ஒரு நல்ல ஒரு சுவை கிடைக்கும். அதாவது அதன் பிறகு நம்ம லோ ஃப்ளேமில் கடைசியாக வச்சிடணும். இப்போ நான் ஒரு சுண்டக்காய் அளவு வெல்லத்தையும் சேர்த்திட்டேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சுண்டக்காய் அளவு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சில பேர் போடுவாங்க, அப்படி போட்டுறாதீங்க. ஓரளவு தான் போடுங்க. அதை விட க உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை விட கம்மியாக போடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அது ஒன்றும் அவசியம் இல்லை. டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணும், அவ்வளோதான். நான் அரை கரண்டி அளவு திரும்பவும் எண்ணெயை ஊற்றிட்டேன். நம்ம எவ்வளோ எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்ற ஊற்ற எதுவுமே ஆகாதுங்க. உடல் நல நலத்துக்கு ரொம்ப நல்லது தான் அது. அதனால் நம்ம எண்ணெய் ஊற்றுறதுனால எந்த தப்புமே கிடையாது. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், சுண்டிடுச்சு. நான் கடைசியாக சீரகம், மிளகு, வெந்தயம் அது நான் பொடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை இப்போ நான் சேர்த்திட்டு கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க. இந்த சூட்லேயே அது கலந்து நல்லா வாசனை கொடுக்கும். ரெடி ஆயிடுச்சு பூண்டு குழம்பு. பூண்டு குழம்பு சாதத்துக்கு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இட்லி கூட தொட்டு சாப்பிட்லாம், அருமையாக தான் இருக்கும். கொஞ்சமாக சாதத்துக்கே கொஞ்சமாக தான் நம்ம தொட்டு சாப்பிட முடியும். கொஞ்சமாக ஊற்றி நிறைய சாதம் சாப்பிட்லாம். அதுபோல் இட்லி கூட நம்ம கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாவே, சும்மா தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக ஒரு லைக் நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் வீடியோ ரீச் ஆகும். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.